இன்னைக்கு நடக்கிற ஆன்மீக உரைய கவனமா முழுவதும் கேளுங்க. வீட்டில் சுகம், சாந்தி, வளம் இருக்கணும்னா இந்த முக்கியமான விஷயங்களை கண்டிப்பா கவனிக்கணும். நீங்க எல்லாரும் வீட்டில் விளக்கேற்றுவீங்க. அந்த விளக்கோட திரி முழுக்க எரிஞ்சிட்டா அல்லது மிச்சமா இருந்தா அதுக்கு என்ன சின்னம் இருக்குன்னு தெரியுமா? உங்க பூஜை அறை, கோவில், அதோட தீபாவளி, நோன்பு, வேற ஆன்மீக நிகழ்ச்சிகள்ல விளக்கேற்றுவது இதோட சம்பந்தப்பட்டது தான். ஒருபோதும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்க விளக்கேற்றும் போது அது உங்க வாழ்க்கையில என்ன சின்னம் காட்டுது? உங்க விளக்கோட திரி முழுக்க எரிஞ்சிட்டா அல்லது பாதியிலேயே நின்னுட்டா, அப்படியே திரியில பூ மாதிரி உருவம் வந்தா அதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? முன்னாடியே எரிஞ்சிருந்த விளக்குல மீண்டும் திரி வச்சு ஏத்துனீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில பிரச்சனைக்கு காரணமா ஆகும். ஒரே விளக்க எவ்வளவு நாள் எத்தனை வருடம் பயன்படுத்தினாலும் அது நல்லதா கெட்டதா இன்று இந்த எல்லா ரகசியங்களையும் நாம தெரிஞ்சுக்க போறோம். விளக்கு உங்க வாழ்க்கையில சுகமா தடையா எப்படி பாதிக்குது என்று தெரிஞ்சுக்கலாம். அன்பான பக்தர்களே, நீங்க உங்க பூஜை அறையை விளக்கேற்றும் போது ஒரு தவறு பண்ணீங்கன்னா அதுக்கான விளைவுகளை கண்டிப்பா சந்திக்க வேண்டியிருக்கும். விளக்கோட திரி முழுக்க எரிஞ்சிட்டா மிச்சமா இருந்தா அதுக்கு தனித்தனி அர்த்தங்கள் இருக்கு. இது உங்களுக்கு தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம். நாம பூஜை பண்ணும்போது சில சமயம் விளக்கு திடீர்னு அணைஞ்சிரும். சில சமயம் நாம பூஜை முடிச்சுட்டு கடவுளுக்கு முன்னாடி விளக்கு எரிய விடுவோம். ஆனா கொஞ்ச நேரத்துல விளக்கு தானா அணைஞ்சிட்டு திரி நெய் மிச்சமா இருக்கும். சில நேரமும் விளக்கோட திரி முழுக்க எரிஞ்சிட்டு அதுல பூ மாதிரி உருவமும் தோன்றும். இவைகளுக்கும் தனித்தனி நல்லதா கெட்டதா முடிவுகள் இருக்கும். முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம விளக்கோட திரியில பூ மாதிரி உருவம் வந்தா அதுக்கு என்ன அர்த்தம்? அன்பான நண்பர்களே, நம்ம விளக்கோட திரியில பூ உருவம் வந்தா அதுக்கு நேரடியான அர்த்தம் கடவுள் நம்ம வேண்டுதலை ஏத்துக்கிட்டாருன்னு, நம்ம பூஜையால சந்தோஷமா இருக்காருன்னு சொல்லுது. அதுக்கு சின்னம் அந்த திரியில உருவான பூவின் மூலம் கடவுள் காட்டுறாங்க. உங்க வீட்டில் தெய்வ சக்திகள் இருந்தா உங்க கூடவே அவங்களும் இறைவனோட பூஜையில கவனம் செலுத்துறாங்களானா அப்படின்னா உங்க விளக்கோட திரியில ஒரு பூ மட்டும் இல்லாம 2-3 பூக்களும் உருவாகும். சில சமயம் அதோடு சேர்ந்து எந்த தேவதையோட ரூபமும் கண்ணுக்கு தெரிய வாய்ப்பு உண்டு. அதனால உங்க விளக்கோட திரியில பூ உருவம் வந்தா நீங்க உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இதோட கூட விளக்கேற்றதுக்கான சில சிறப்பு விதிகளையும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பக்தர்களே, முன்னாடியே எரிஞ்சிட்டு இருந்த விளக்குல திரிய வச்சு மீண்டும் ஏற்றுனீங்கன்னா அந்த துரதிருஷ்டம் உங்க பின் தொடரும். முன்னாடியே எரிஞ்சிட்டு இருந்த திரியோட சாம்பலோ கரியோ இருந்த விளக்குல நீங்க புதிய திரிய வச்சு ஏற்றுறீங்கன்னா அதனால கடவுள் உங்ககிட்ட சந்தோஷமா இருக்கிறதுக்கு பதிலா கோவப்படுவாங்க.
அதோட விளைவுகள் மிக கடுமையானதாக வரும். நம்ம நல்லா போய்கிட்டு இருந்த வேலைகள் கெட்டு போகும். உங்கள் காசு பெட்டியில் இருந்த பணம் கரைந்து போகும். உங்கள் காசு வரப்போகிற வழிகள் எல்லாமே முடிஞ்சு போகும். அதனால் எப்போதுமே விளக்கேற்றுறப்போ உங்கள் விளக்கு சுத்தமாக இருக்கணும். அதோட சிலருக்கு ஒவ்வொரு சில நாட்கள்லேயே விளக்கை மாற்றுவதற்கு பழக்கம் இருக்கும். நீங்கள் எதில் பூஜை பண்ணுறீங்களோ அந்த விளக்கை ஒருபோதும் மாற்றக்கூடாது. அந்த விளக்கே தெய்வீக சக்திகள் நிறைந்தது ஆகிடும். ஒரு விளக்கு தினமும் கடவுளுக்கு முன்னாடி ஏற்றப்படுறப்போ காலத்தோட அந்த விளக்கு புனித சக்திகள் நிறைந்த விளக்கா ஆகிடும். அந்த விளக்குகள் கடவுளோட நல்ல சக்திகள் புகுந்து விடும். நீங்க அந்த விளக்கை எப்ப ஏற்றினாலும் உங்க உடம்பும் மனசும் புனிதமாகிடும். அதனால தினமும் அந்த விளக்கை சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுல திரிய வச்சு ஏற்றணும். எவ்வளவு தடவையாவது கூட அதே விளக்குல திரிய வச்சு ஏற்றுங்க. ஆனால் தவறுதலாக கூட அந்த விளக்கை மாற்றிங்கன்னா உங்கள் முன்னேற்றத்துக்கு தடை வரும். அதனால் உங்கள் விளக்கை ஒருபோதும் மாற்றக்கூடாது. 10 வருடமோ 20 வருடமோ கூட அதே விளக்குல திரி வைத்து ஏற்றலாம். அப்படி செஞ்சால் அந்த விளக்கு தெய்வீக ஆற்றல் நிறைந்தது ஆகிடும். அதன் அதிசயத்தையும் நீங்கள் உங்கள் வீட்டில் நேரடியாக பார்க்க முடியும். உங்கள் வீட்டில் யாராவது நோயாளியாக இருந்தால், காய்ச்சல் குறையாமல் இருந்தால் அந்த விளக்கை கொஞ்ச நேரம் தண்ணீர் நிரப்பிய பாத்திரத்தில் வையுங்க. பிறகு அந்த தண்ணீரை அந்த நோயாளிக்கு குடிக்க வைங்க. 10லிருந்து 15 நிமிஷத்தில் அவங்க காய்ச்சல் தணிஞ்சிரும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்காவது கண்ணு பட்டிருக்கா, இல்லை உங்கள் வியாபாரத்துக்கு கண் திருஷ்டி இருக்கா, உங்கள் வியாபாரம் சரியாக போகாமல் இருந்தால் அந்த விளக்கை செம்பாலான பாத்திரம்ல தண்ணீரை ஊற்றி அதுக்குள்ளே வையுங்க. அதை முழு இரவும் அப்படியே வைக்கணும். அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்லையும் கடையிலையும் தெளிச்சிட்டிங்கன்னா அதோட பலன் உங்களுக்கு நேரடியாக தெரியும். ஏனெனில் நாம் ஒரே பொருளை தொடர்ந்து பூஜையில் பயன்படுத்தினோம்னா அது புனிதமாக ஆகிடும். கடவுளோட சக்தி அந்த பொருளுக்குள் நிறைந்துவிடும். அதனாலேயே கோவிலோட விளக்க ஒருபோதும் மாற்றக்கூடாது. நண்பர்களே, உங்கள் கோயிலோட விளக்கு உடைந்தா, கெட்டு போச்சா, சிதறிச்சா மட்டும்தான் அதை மாற்றலாம். ஆனாலும் அப்புறம் கூட அந்த விளக்க எரிஞ்சிடாம வீட்டில் பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏன்னா அது கடவுளோட நல்ல சக்திகள் நிறைந்த பொருள். இப்போ உங்களுக்கு இதையும் சொல்கிறேன். உங்கள் விளக்கோட திரி முழுக்க எரியலையா, அதில் நெய் அல்லது எண்ணெய் மிச்சமாக இருக்குதா, அதுக்கான விளைவு என்னன்னு பாருங்க. நீங்கள் ஏதாவது மரமோ செடியோ முன்னாடி பூஜை பண்ணும்போது அந்த விளக்கு முழுக்க எரியல, அதில் நெய் மிச்சமாக இருந்தால் அந்த வீட்டில் நோய்கள் குடியிருக்கும். அது ஒருபோதும் உங்களை விட்டு போகாது. அதனால் எப்போ நீங்கள் மரமோ கோவிலுக்கு வெளியில் பூஜை பண்ணினாலும் விளக்கோட திரி முழுக்க எரியணும், நெய் மிச்சமாக இருக்கவே கூடாது.
இது உங்க உடல் நலத்துக்கு நல்ல பலன் தரும். அதே மாதிரி உங்க வீட்டிலேயே பூஜை அறையில விளக்கோட திரி முழுக்க எரியலையோ, பூஜை பண்ணும்போது விளக்கு அடிக்கடி அணைஞ்சிட்டா அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டில் எதிர்மறை சக்திகள் இருக்குதுன்னு அர்த்தம். அது உங்க பூஜையில தடையா இருக்கும். நம்ம வீட்டில் எந்த ஒரு தீய சக்தியோ இல்லாத சக்தியோ இருந்தால் அது ஒருபோதும் கடவுளோட அருள் உங்கள் வீட்டில் குடியிருக்க கூடாது என்று நினைக்கும். அதனால் உங்கள் பூஜை வெற்றிகரமாக நடக்கக்கூடாது என்று தடையாக இருக்கும். பக்தர்களே, ஒரே சூழல்ல ஒரே விதமான சக்தி தான் இருக்க முடியும். அது நல்ல சக்தியா கெட்ட சக்தியா? அந்த கெட்ட சக்திகள் ஒருபோதும் உங்கள் வீட்டில் தெய்வ அருள் குடியிருக்க வேண்டாம் என்பதால் தான் தடைகள் வரும். ஆனால் உங்கள் வீட்டில் கடவுள் அருள் பாய்ந்து விட்டா அந்த கெட்ட சக்திகளோட பலம் தானாகவே குறைந்துவிடும். அதனால அந்த தீய சக்திகள் உங்க பூஜையில தடைகள் ஏற்படுத்துவதை விரும்பும். இந்த தீய சக்திகளோட தாக்கத்தால தான் நம்ம விளக்கு அடிக்கடி அணைஞ்சிட்டு போகுது அல்லது திரி முழுக்க எரியாமல இருக்குது. இதையெல்லாம் தவிர்க்க நீங்க உண்மையான மனதோட கடவுளை நினைச்சு கொண்டு இருக்கணும். எப்ப விளக்கேற்றுறீங்களோ அப்போ கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க சுற்றுல எவ்வளவு எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் அது தூரமா போகணும். கடவுளோட அருள் உங்க மேல எப்போதும் இருக்கணும்னு. இத்தகைய தீய சக்திகள்ல தப்பிக்க எப்ப விளக்கேற்றுறீங்களோ அப்போ கங்கா ஜலத்தால ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ள விளக்க வைங்க. ஏன்னா கங்கா ஜலத்தை ரொம்ப புனிதமானது என்று கருதுறாங்க. அதுக்கே மகாதேவன் வரம் கொடுத்திருக்காரு. கங்கா ஜலத்துக்குள்ள எந்த ஒரு தீய சக்தியும் நுழைய முடியாது. அதனால தான் கங்கை நீர் ஒரு புனித நீர்னு சொல்லப்படுது. அதனால கங்கா ஜலம் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எல்லா விதமான சக்தியையும் நல்ல சக்தியா மாற்றிடும். நீங்க கங்கா ஜலத்தால ஆன அந்த வட்டத்துக்குள்ள விளக்க வச்சீங்கன்னா உங்க பூஜையில எந்த சக்தியும் தடையா இருக்க முடியாது. எந்த எதிர்மறை சக்தியும் உங்க விளக்க அணைக்க முடியாது. நீங்க சுலபமா உங்க பூஜையை முடிச்சுக்கலாம். அப்புறம் தெய்வீக சக்திகளும் உங்க வாழ்க்கையில தங்கள் அருளையும் ஆசீர்வாதத்தையும் தொடர்ந்து வழங்குவாங்க. நமக்கு வரும் துயரமெல்லாம் நம்ம பாவத்தால தான் வரும். ஆனா மக்கள் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. துயரத்தை போக்க யாராவது மந்திரம் பண்ணிடுவாங்க, யாராவது மாயாஜாலம் பண்ணிடுவாங்கோ, யாராவது ஏதாவது கட்டி போட்டுடுவாங்க, யாராவது ஆசீர்வாதம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. எதுக்கு இப்படியெல்லாம் பைத்தியமாகறீங்க? நீங்க நல்ல நடத்தை பண்ணீங்கன்னா, கடவுளோட நாமம் ஜபம் பண்ணீங்கன்னா, தர்மத்துக்கு ஏற்ப நடந்தீங்கன்னா உங்களுக்கு யாரோட ஆசீர்வாதமும் தேவையில்லை. உண்மையா ஏற்றுக்கோங்க, பிரார்த்தனையை ஏற்றுக்கோங்க. இப்ப பாருங்க, லட்சக்கணக்கான மக்கள் காசுக்காக தங்கள் வாழ்க்கையை வீணாக்குறாங்க. இது மாயையின் காட்சி தான். அதுல நம்ம பல பிறவிகளும் வீணா போய்கிட்டே இருக்கு.
உண்மையான வழியை ஏன் பிடிக்கக்கூடாதுன்னு யோசிங்க. உங்களுக்கு ஆனந்தம் பெற யாரோட ஆசீர்வாதம் வேண்டியதில்லை. நீங்க ஆனந்தத்தின் பிள்ளை, நீங்களே ஆனந்த ஸ்வரூபம். நீங்க யாரிடமாவது ஆசீர்வாதம் கேட்குறீங்களா? அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மா உங்களுக்குள்ளேயும் இருக்குது. அதே ஆனந்தம் நிறைந்த ஆத்மா உங்களுக்குள்ளேயே இருக்குது. ஆனா நீங்க உங்க சுய ரூபத்தை தெரியாம இருக்கிறீங்க. உங்க சக்தியை வெளிப்படுத்த முடியாம இருக்கிறீங்க. அதனால தான் நீங்க இங்க அங்க சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்க, ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா ஓட வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீக உரை, தியானம், இறை நாம ஜபம், பக்தி பாடல்கள் ஒன்றாக கூடும் நிகழ்ச்சியை கேளுங்க. அதுல சொன்னதை உங்க வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துங்க. இதை நீங்க காகிதத்துல எழுதிக்கோங்க, இல்லைன்னா மனசுக்குள்ள எழுதிக்கோங்க. உங்க நடத்தை சுத்தமா இல்லைன்னா, பக்தி பாடல்கள் பாடலை, ஜபம் செய்யலை, பிறருக்கு மகிழ்ச்சி கொடுக்கல, மனசு வாக்கு செயல்ல யாருக்கும் துயரம் தந்துட்டீங்கன்னா அது வர உங்களுக்கு எங்கும் உண்மையான சுகம் கிடையாது. பிரம்மலோகம் வரை போனாலும் கூட எல்லாம் மாயை நிறைந்த உலகம். ஆனந்தம் உண்மையிலே கிடைக்க போறது ஒரே வழி பகவானோட நாமம் ஜபம் பண்றது, பக்தி பாடல் பாடுறது தான். உங்க வீட்டில் இருந்தபடியே தினசரி அரை மணி நேரமாவது பக்தி பாடல் பாடுங்க, இல்லைன்னா ஜபம் பண்ணுங்க. அப்போதான் உங்க வாழ்க்கை அமைதியாகும். இல்லைன்னா வெறும் சுத்திக்கிட்டே இருப்பீங்க, குழப்பமா நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, யாராவது அவதாரம் எடுத்து நம்ம காப்பாத்துவாங்களா என்று. சகோதரர்களே, கடவுள் உண்மையிலேயே அவதாரம் எடுத்தாலும் யார் பக்தி பாடல் பாடலையோ ஜபம் செய்யலையோ அவங்களுக்கு கூட பாதுகாப்பு கிடைக்காது. கடவுளோட அவதார காலத்துல நாமும் இருந்திருப்போம். ஆனா எங்காவது ஏதாவது உயிரினத்துக்கு நன்மை நடந்துச்சா? இல்ல. இப்போ நீங்க பக்தி பாடல் பாடினீங்கன்னா தான் உங்க பாதுகாப்பு நடக்கும். ஏன் சொல்ல ஏத்துக்கோங்க. எப்போதும் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையா கொஞ்சம் இனிமையா மீண்டும் மீண்டும் சொல்றது தான் ஏன் கடமை. நண்பர்களே, நான் சிறு வயதிலிருந்தே கடவுளோட மார்க்கத்துல இருக்கிறேன். ஆனா எனக்கும் என் கர்மத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கு. உடம்பு உருவாக்கப்பட்ட நேரத்திலேயே நமக்கு ஏற்படுத்தப்பட்ட சுக துக்கங்கள் இருக்குது. அதனால அவை அனுபவிக்கணும். பெரிய மகானான ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு புற்றுநோய் இருந்தது. பெரிய பெரிய மகான்களுக்கு கூட அனுபவிக்க வேண்டியிருந்தது. அதனாலேயே பிராரப்த கர்மான்னு சொல்றத, அதாவது முந்தைய கர்மா பலன்களை இப்போதே அனுபவிக்க வேண்டிய கட்டாயம், அனுபவிச்சுடுங்க. அதாவது நாம ஜபம் வாழ்க்கை சிரமங்களை தாங்கும் சக்தியை தரும். அத்துடன் அதை அனுபவிக்க சக்தி நாம ஜபத்திலிருந்து வரும். நாம ஜபம் பண்ணினா பிறவி மரணம் சுழற்சியிலிருந்து தப்பிக்கலாம். என் சொல்ல ஏத்துக்கோங்க. பிருந்தாவனோட புனிதமான மணலை விட மூன்று உலகத்துல எங்கும் புனிதமான மண் இருக்கா? அந்த மண்ணில் நீங்க உட்கார்ந்து ஆனந்தம் அடைய முடியலையா அப்படின்னா வேற எங்க ஆனந்தம் கிடைக்கும்? கடவுளோட நாமத்தை விட பெரிய சக்தி எதுவும் இருக்கா? அதுதான் கடவுளையே அடிமையாக்கக்கூடிய சக்தி.
பிரியமானவர்களே, இவையே காரணம். ஆன்மீக குருமார்கள் போல நீங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்க இந்த மாதிரி ஆன்மீக வீடியோவை பாருங்க. யார் மேல கடவுளோட அருள் விழுகிறதோ அவங்களுக்கு 8 அறிகுறிகள் தெரியும். அப்படியே கேள்வி வரும், எங்க மேல கடவுளோட அருள் இருக்குதா என்று எப்படி தெரியும்? இதோ அந்த 8 அறிகுறிகள். முதல் அறிகுறி, மிகப்பெரிய குற்றம் செய்தவர்கள் மீதும் கருணை தோன்றும், கோபம் வராது, மன்னிச்சிடும் மனசு வரும். இதுவே முதல் அறிகுறி. உங்க மனசுல சாந்தி இருந்தா அதுவே அருள். ஆனா பாருங்க, நம்ம மனசுல உண்மையிலேயே அப்படி இருக்கா? சின்ன விஷயத்துக்கே கோபம் வந்துட்டு புருவம் சுருங்கிடுதே. ஆனா உண்மையான அருளோட பிள்ளை குற்றவாளியையுமே மன்னிக்க முடியும். அது எல்லாருக்குமே கிடைக்காது. ரெண்டாவது அறிகுறி, பிறரிடம் பொறாமை இல்லாமை, குறை காணாத தன்மை, நல்ல குணங்களில் கூட குறை காணாத மனநிலைன்னு அர்த்தம். அது யார் மேலேயும் ஒருபோதும் குறை காணாது, குறை சொல்லாது, குறை கேட்காது, குறை கேட்க விரும்பாது, நல்ல குணங்கள்லேயே குறை காணாது. எப்போ யாராவது உங்களை சினமூற்ற மாதிரி நடந்தாலும் அது மாயை அனுப்புகிற சோதனை தான். நீங்கள் கோபப்பட்டீங்கன்னா உங்கள் சக்தி குறையும், உங்கள் ஆன்மீக பாதை தடுமாறும், உங்கள் பக்தி சக்தி குறையும். நீங்கள் நல்ல பலமாக ஜபம் பண்ணீங்கன்னா அந்த பிழை பண்ணினவன் தண்டனை அனுபவிப்பான், அது நிச்சயம். ஆனால் நீங்கள் கோபப்பட்டீங்கன்னா நீங்கள் காலியாக போயிடுவீங்க. உங்கள் ஜபம் செய்வதற்கான விருப்பம் போயிடும், உங்கள் பக்தி சக்தியும் இல்லாமல் போயிடும். அதனால் பிறரின் நல்ல குணத்தில் குறை காணாதது இது கடவுளோட அருள் பெற்றவர்களுக்கே வரும். மூன்றாவது அறிகுறி, உள்ளும் புறமும் புனிதமாயிருப்பது. அருள் பெற்றவர்களுக்கு புற தூய்மையும் உள்ள தூய்மையும் இருக்கும். உடம்பு ஆடைகள் எல்லாமே சுத்தமாக இருக்கும். இது வெளிப்புற தூய்மை. ஆனால் உள்ளங்கன சுத்தம் நேர்மை, சத்தியம், கபடமின்மை. இதுதான் உண்மையான உள்ள தூய்மையெனில் கபடம், வஞ்சகம், பொய் இருந்தால் மனசு களங்கமாயிருக்கும். உள்ளும் புறமும் புனிதமாயிருக்கணும். அதில் என்ன விசேஷம்னு கேட்குறாங்க. உள்ளும் புறமும் எப்போதும் யார் புனிதமாயிருக்க முடியும் அப்படின்னா பதில், எப்போதும் தாமரை போல் அழகான கண்களுடைய ஸ்ரீஹரி விஷ்ணுன்னு நினச்சிக்கிட்டே இருப்பவர். அவர் வெளிப்புறத்திலும் உள்ளங்கையிலையும் புனிதமாயிருப்பார். மூணாவது அருளின் அறிகுறி என்னவென்றால், எப்போதும் பகவத் சிந்தனையிலே ஈடுபட்டு தூய்மை, சுத்தம், சுகாதாரம், வெளிப்புற சுத்தமும் உள்ளங்கன சுத்தமும் கடைபிடிப்பது, வெளியில உள்ளும் உள்ளங்கையிலையும் புனிதமா இருப்பது. நான்காவது, நம்முடைய பக்தி பாடல் ஜபம் தடைப்படுற மாதிரி எந்த செயலும் செய்யக்கூடாது, உண்மை தவறக்கூடாது, கடவுள் பற்றிய உணர்ச்சி குறையக்கூடாது. உங்களுக்கு அருள் கிடைச்சாச்சுன்னு நினச்சிக்கோங்க. ஆனால் அப்புறம் நீங்கள் உலகியலான காரியங்களில் மூழ்கி போயிட்டீங்க, அதில் உங்கள் மனசு கடவுளோட நினைவிலிருந்து விலகிடுச்சுன்னா அப்போ வாழ்க்கையின் பயன் என்ன?
வாழ்க்கையின் பயன் கடவுள் நினைவோடு தான். எடுத்துக்காட்டாக ஒருத்தர் கேட்டார், நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் இறைச்சி கடையில் இறைச்சி விற்கிறேன், ஹோட்டல் நடத்துகிறேன், இது சரியா? இது எப்படி சரியாகும்? நீங்கள் வேற வியாபாரம் செய்யலாம், கட்டாயமாக இது செய்ய வேண்டியதா? தர்மத்தை கடைப்பிடிக்க விரும்புகிறீங்களே அப்படின்னா அதர்ம காரியங்களை செய்யக்கூடாதே. அதனால் நம்மோட மதத்துக்கு எதிரான, நம்மோட ஜபத்துக்கு எதிரான காரியங்களை தவிர்க்கணும். அருள் பெற்றவர்கள் அப்படிப்பட்ட காரியங்களை ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. நம்ம ஜபத்துக்கு கிடைக்கும் பலனை நாமே சுயநலத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நோயில்லாமல் இருக்கணும் என்று பிரார்த்திக்கணும். இப்போ பாருங்க, யாராவது சொல்லுவாங்க, உங்கள் உடல் நலம் குணமாகணும்னு நாள்தோறும் ஒரு மாலை உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னா கேள்வி வரும். அப்புறம் நீங்கள் எஞ்சிய மாலைகளை யாருக்காக பண்ணுறீங்க? எல்லாத்தையும் பிறருக்காக தான் பண்ணுறீங்கன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அப்படித்தான் பக்தி பாதை நடக்கணும். ஆறாவது, நம்ம ஜபத்திலிருந்து நமக்காக எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. பிறருக்காக எதுவும் வேண்டான்னு சொன்னது சரி, ஆனால் நம்ம ஜபத்திலிருந்து நமக்காக கூட எதுவும் வேண்டான்னு இருக்கணும். இதுவே கடவுளோட அருள் பெற்றவர்களோட துணிவு. தன் ஜபத்தை தன் சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டார். இதுக்குள்ள ஒரு ஆழமான ரகசியம் இருக்குது. நம்ம சுயநலத்துக்காக ஏதாவது நினைச்சோம்னா அது உடல் உணர்ச்சியோடு சேர்ந்திருக்கும். உடல் உணர்ச்சியோடு சேர்ந்த உடைய விருப்பம் நமக்கு பொருளாசை தரும். பொருளாசை பூர்த்தி ஆனாலும் அது ஜபத்தின் பலன் கிடையாது. ஜபத்தின் உண்மையான பலன் ஆசை நீங்குவதுதான். இதுதான் மிகப்பெரிய விஷயம். அதனால ஜபத்திலிருந்து நமக்கான பலனை நினைக்கக்கூடாது. பிறரிடமிருந்து எதுவும் எதிர்பார்க்க கூடாது. ஜபத்திலிருந்து வேறு சுகம் கிடைக்கக்கூடாது. என்ன வேண்டும்? ஜபமே தொடர்ந்து நடக்கணும். ஜபத்தின் பலன் ஜபமே தொடர்வதுதான். ஏழாவது, யாராவது உங்களுக்கு மரியாதை, புகழ், பதவி வந்தாலும் அதனால மனசு குலையக்கூடாது. இதுவே கடவுளோட அருள் பெற்றவர்களோட அறிகுறி. வணக்கம், நமஸ்காரம், வெற்றி பெறுக, வாழ்க என்று சொன்னாலும் உள்ளங்கையில மனமதிர்ச்சி அடையக்கூடாது. சிறிதளவும் அகம்பாவம் தோன்றக்கூடாது. கடவுள் காப்பாற்றட்டும், இந்த மாயையின் பளபளப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவீராக. கடவுளே, உங்களை புகழ்ந்து ஜெயிக்கிறோம் என்று பாட வேண்டிய இடத்தில் நமக்கு துன்பம் தரும் வார்த்தைகள் கேட்க வேண்டிய நிலை எப்படியோ வந்துவிட்டது. மரியாதை, புகழ் இதற்காக பெரியவர்கள் கூட ஆசைப்படுவார்கள். ஆனால் கடவுளோட அருள் பெற்றவர்களுக்கு இவையெல்லாம் விஷம் போல குத்தும். எட்டாவது, எந்த உயிரினத்திடம் பந்தம் வைக்காமல் எல்லோர் மேலும் கருணை, அருள், நட்பு உணர்வு வைத்திருக்கணும். ஆனால் யார் மேலும் அதாவது மிகுந்த பற்றுதல் இருக்கக்கூடாது. இது நடைமுறையில் பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான சூத்திரம். எல்லோர் மேலும் கருணையும் நட்பும் இருக்கட்டும், ஆனால் பற்றுதல் இருக்கக்கூடாது. கருணை ராமாயணத்தில் உள்ள ராமரின் சகோதரர் பரதன் வைத்தார். நட்பு மிருகத்தோடும் வைத்தார். ஆனால் பற்றுதல் விட்டு வைக்க முடியல. அதனால் அடுத்த பிறவி வந்தது. அதனால் பற்றுதலை வைக்கக்கூடாது. அதாவது அலங்காரம் இல்லாதவன், கருணை, நட்பு எல்லாம் இருக்கட்டும், ஆனால் பற்றுதல் இருக்கக்கூடாது. கீதையிலேயே இந்த உத்தரவு இருக்கு.
எல்லா உயிர்கள் மேலும் கருணை, நட்பு இருக்கட்டும். ஆனா பற்றுதல் இருக்கக்கூடாது. உடம்பின் மேல் பற்றுதல், உடம்போடு உறவின் மேல் பற்றுதல், பொருள் ஆசைகள் மேல் பற்றுதல், இவையே விஷம். எண்ணங்களில் அகங்காரம் விஷம், செயல்களில் ஆசை விஷம். இந்த விஷத்தை களைத்து விட்டால் வாழ்க்கையிலே முக்தி. மகான்கள் செயல்படுகிறார்கள், பொருள் பயன்படுத்துகிறார்கள், பேச்சு பேசுகிறார்கள், எண்ணங்கள் செய்கிறார்கள். ஆனாலும் அவங்க வாழ்க்கை விஷமில்லாததாய் மாறிவிடும். இதுதான் அந்த 8 அறிகுறிகள். இவைகள் மீண்டும் மீண்டும் கேட்டு மனசுக்குள்ள பதிய வைக்கணும். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>